போங்கடா போங்க, அங்க உங்க அப்பன் காத்துக்கிட்டு இருக்கான், போங்க.
ஐயா ஐயா, எங்க அண்ணன் சேத்துல மாட்டிட்டான், கொஞ்சம் காப்பாத்துங்க.
எந்த இடத்துல?
அதோ அந்த குளத்துல, அதோ பாருங்க. ஐயோ திருடிக்கிட்டு போறாங்களே, ஐயோ திருடிக்கிட்டு போறாங்களே, ஐயோ திருடிக்கிட்டு போறாங்களே.
பெரியவங்க உதவி இல்லாம இனிமே தண்ணீர் இறங்கக்கூடாது. என்ன, நல்ல பிள்ளையா நடந்துக்கணும்.
போயிட்டாங்க.
Good morning inspector Ramu. Good morning.
ஐயா இன்ஸ்பெக்டரு.
என்னடா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுற?
ஏண்டா?
டேய், அவர்தான் ஊர்ல இருக்கிற ரவுடி பசங்களை எல்லாம் அடிச்சு குப்பத்தட்டியில போட்ட இன்ஸ்பெக்டர் ஆச்சே, கொஞ்சம் மரியாதை கொடுத்தவங்கன்னா.
ஆமாமா, தப்பு தப்பு. ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, வாங்க ஐயா, வணக்கம்.
உங்க வரவேற்புக்கு ரொம்ப நன்றி.
ப்ளீஸ், தயவு செய்து இந்த ஹேட்டையும் பூட்ஸையும் கொடுக்குறீங்களா? ம், நீங்க கொடுக்க போறீங்களா இல்லை நான் எடுத்துக்கட்டுமா?
நாங்க குடுக்கத்தான் போறோம்.
ஏய் ஏய், அந்த ஷூ எடுத்துட்டு வா. ம், எடுத்துட்டு வாங்க பிரதர். அந்த கோட்டை எடுத்துட்டு வாங்க. ரொம்ப டயர்டா இருக்கா? ஏடா அண்ணே, தொப்பிக்காரண்ணே, அந்த தொப்பி எடுத்துட்டு வாங்க. ம், ஏய், சரியா இருக்கா? ஆ, சரியா எழுதுற. இந்தா கட்டவங்க ரெண்டு பேரும். வா. ஐயா, ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டிருந்தா சொல்லுங்க, நானே பணத்தை கொடுத்துறேன். பில் அனுப்புங்க.
யோ, பாத்தீங்களா இன்ஸ்பெக்டர்? நான் அப்பவே என்ன சொன்னேன்? என்ன நடந்துச்சு?
வாய்க்கு சக்கரதாயா போடணும். வந்தது வந்தாரு மனுஷன், போட்டாரு பாரு ஒரு போடு.
என்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க இந்த பயலுக. இப்ப பாருங்க ஐயா, நாக்குட்டி மாதிரி வாழை சுருட்டிக்கிட்டு பின்னாடியே போய்கிட்டு இருக்கானுங்க.
எல்லாம் அவருடைய கைராசியா?
கைராசி மட்டும் இல்லையா, அவருடைய முகராசியா முகராசி. இனிமே அந்த கத்தி வெட்டு போக்கிறீங்களா பேசாம காவி துணிக்கு ஆர்டர் கொடுக்க வேண்டியதாயோ. ஏங்க சாமியார் ஆகிறதுக்கு?
பார்க்கலாம்.
யோ வயநாட்டுவா,
ஆயிரம் தடவை கிளிப்புள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னேன். இந்த எஸ்ஐ ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. பொத்தான போடாம வந்திருக்கேன் சைத்தான். போடியா பொத்தான. என்ன குழுதா? என்ன
உன் பொத்தான போடியா முதல்ல.
ஏன் பொத்தான என்ன?
Seven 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 five nought one. நான் எஸ்ஐங்கிறதுக்காக நீங்க இப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சிநேகிதனை போல என்கிட்ட பழகலாம். ஆனா டியூட்டியில ரொம்ப கரெக்டா இருக்கணும். கடமை தவறு நீங்க சிவியரா பனிஷ் பண்ணுவேன். செவன் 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 இந்த ஃபைல்ஸ் எடுத்துக்கோ. Five nought one follow. Five nought one.
Sir.
உங்க சர்வீஸ் என்ன?
மாமாங்கம்.
பன்னெண்டு வருஷமா?
இல்ல சார், போன மாமாங்கத்துல தான் சேர்ந்தேன்.
அவர் ரெக்ரூட் சார், துடி துடிப்பான ஆளு. ஹெட் கான்ஸ்டபிள் ஆகணும்னு ஒரே ஆசை.
இது உங்க சர்வீஸ் என்ன?
பதினஞ்சு வருஷம்.
Fifteen years.
ஆள் துறையிட்டே வேலை செஞ்சிருக்கணுங்களே.
ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடணும்னு மூக்கு நிறைய ஆசை.
அதுல ஒன்றும் தவறு இல்லையே. உங்க சர்வீஸை பார்த்தா இந்நேரம் சர்க்கிளே ஆயிருக்கலாமே.
சர்வீஸ் மாத்திரம் கையில வச்சுட்டு என்ன சார் பிரயோஜனம்?
ஆமா, பொறுப்பும் கடமை உணர்ச்சியும் இருந்தா எந்த நேரத்தையும் யாரும் முயற்சிக்கலாம். ஏன் இப்ப கூட ஒன்னும் காலம் தாண்டல, நீங்க ட்ரை பண்ணுங்க.
ரொம்ப நன்றி சார். இருந்தாலும் உங்க பீரியட்லயே எனக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கும்படியா.
சாரி, அது என் கையில இல்லை, உங்க நடத்தையும் திறமையும் பொறுத்து இருக்கு.
சார் எனக்கு
உமக்கு அதுதான். Five nought one. இந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல ஒரு கட்டடம் தெரியுது, அது என்னது?
காளியம்மன் கோவில் சார்.
காளியம்மன் கோவில். அந்த பக்கத்துல இருக்கிற சவுக்கு தோப்பு யாருக்கு சொந்தம்?
அது ஒரு பெரிய பணக்காரர் சொந்தம் சார்.
அவருக்கு எக்கச்சக்கமான சொத்து.
அப்படியா? யார் அவரு?
வணக்கம் சார். அந்த சவுக்கு தோப்புக்கு சொந்தக்கார் யாருன்னு கேட்டீங்களே, இவர்தான் சார்.
சார்
Thank you.
Duraisamy யார் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருந்தவர் இப்ப துரசாமியார் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்திருக்காரு சார்.
அப்படியா? வந்த விஷயம்?
என்னுடைய ரிவால்வர் லைசன்ஸ ரினியூவல் பண்றதுக்கு அப்ளிகேஷன் கொடுக்கலான்னு வந்தேன். அதோட உங்களையும் பார்த்த மாதிரி இருக்குமே.
என்னையா? எதுக்கு?
உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த சின்ன வயசுல உங்களுக்கு என்ன பேரு என்ன புகழ் எல்லாம் பேப்பர்ல படிச்சிருக்கிறேன்.
அதனால
இந்த ஊருக்கு எந்த ஆபீசர் வந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு சின்ன விருந்து கொடுக்கிற பழக்கம் அதுதான்.
சாரி, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா நான் ஒரு சர்க்கார் உத்தியோகஸ்தன், அதனால உங்க அழைப்பை நான் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில இருக்கேன். ரொம்ப வருத்தம் இருக்கா.
அப்போ சரி, உங்களை நானும் ஜாஸ்தி வற்புறுத்த கூடாது. என்னுடைய ரிவால்வர் லைசன்ஸ் எப்ப வரும்?
நடக்க வேண்டியது முறைப்படி நடக்கும்.
சரி சரி, அப்போ நான் வர்றேன்.
வணக்கம்.
போறாரே, இவர்தான் என் மச்சான் பெருச்சாளி. Sorry sir.
Seven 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 கொள்ளை நடந்தது. அந்த நகைக்கடை முதலாளி நான் சந்திக்கணும்னு சொல்றேன். Five not one.
Sir.
நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு குவார்டர்ஸுக்கு போறேன். ஏதாவது அவசர தகவல் வந்தா உடனே சொல்லி அனுப்பணும்.
தண்ணீர் என்னும் கண்ணாடி தழுவுது முன்னாடி, பெண்ணின் உடலும் பேதை மனமும் துள்ளது சுகத்தில் தள்ளாடி தள்ளாடி தள்ளாடி. தண்ணீர் என்னும் கண்ணாடி தழுவுது முன்னாடி, பெண்ணின் உடலும் பேதை மனமும் துள்ளது சுகத்தில் தள்ளாடி தள்ளாடி தள்ளாடி. தண்ணீர் என்னும் கண்ணாடி தழுவுது முன்னாடி. முழங்கால் தழுவும் குழலோடு மூடிய குவளை விழியோடு இனிக்கும் செவ்வாய் இதழோடு ஏன் இந்த மீனுக்கு விளையாட்டு, ஏன் இந்த மீனுக்கு விளையாட்டு? தண்ணீர் என்னும் கண்ணாடி தழுவுது முன்னாடி. குளிர்ந்த காற்று நடிக்குதம்மா, கூவும் குயிலும் துடிக்குதம்மா. குளிர்ந்த காற்று நடிக்குதம்மா, கூவும் குயிலும் துடிக்குதம்மா. மயிலுக்கு போர்வை வேண்டுமென்று மனதும் உடலும் கேட்குதம்மா கேக்குதம்மா கேக்குதம்மா. கண்ணீர் என்னும் கண்ணாடி தழுவது முன்னாடி. பெண்ணின் உடலும் பேதை மனமும் துள்ளது சுகத்தில் தள்ளாடி தள்ளாடி தள்ளாடி. கண்ணீர் என்னும் கண்ணாடி தழுவது முன்னாடி.
மிஸ்டர், என்ன எதுக்காக போட்டோ எடுத்தீங்க?
உங்களை ஒண்ணும் எடுக்கலையே, அழகான இயற்கை காட்சிகளை எடுத்தோம்.
போட்டோ எடுத்ததும் இல்லாம பொய் வேற சொல்றீங்களா?
பொய்யா? நானா? கண்டிப்பா கிடையாது.
Nonsense, fools.
ம், மரியாதையா பேசுங்க.
ஒரு பொண்ணு தனியா இருக்கும்போது கலாட்டா பண்றதும் இல்லாம மரியாதை வேற வேணுமா?
ஆமா, கொடுத்தா வாங்கிக்குவோம்.
கொடுத்தா வாங்கிக்குவீங்கல்ல, தர்றேன்.
கொடுங்க.
போட்டோ எடுக்கிறீங்களா? மரியாதையா வேணும். கழுத இரு தர்றேன்.
ஐயோ, நான் இல்ல, என்ன அவன் அடிங்க. கேமரா, ஐயோ கேமரா,
ஓஹோ, நீ வேற நிக்கிறியா? சிரிக்கிறியா? இரு ஒண்ணு பண்ண. யோ யோ, ஓடியா விடு. உங்க வீரத்தை பொம்பளை கிட்ட தான் காட்டுறதா?
உங்க வேலத்தை ஆம்பளை தான் காமிக்கிறதா?
நீங்க அவங்களோட ஆளு தானே?
யார் சொன்னா? நான் உன்னோட ஆளு.
என்ன கேலியா?
இல்லம்மா, உன்னை போல் உள்ளவளை காப்பாத்துறவன்னு சொன்னேன்.
அப்படியா? சாரி, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
போனா போது. ஆமா, உன் பேர் என்ன தெரிஞ்சு?
ஜெயா.
ஜெயா. அதுதான் அவங்களை அவ்வளவு எளிதா வச்சு கொண்ட போல் இருக்கு. பேருக்கு பொருத்தமா தான் இருக்கு.
சரிதான், பொம்பளைய கண்ட உடனே வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
சே, நான் உன் உருவத்தை வர்ணிச்சேன், உன் செயலுக்கும் பேருக்கும் பொருத்தம் இருக்குன்னு சொன்னேன். நீ என்னமோ.
கொஞ்சம் இருங்க, நில்லுங்க. நான் தாறு மாறா அடிச்சேன், நீங்க எல்லாத்தையும் இந்த சின்ன கைக்குட்டை வச்சு தடுத்துட்டீங்களே, எப்படி?
அது ஒரு கலைமா.
கலையா?
ஆமா,
அது நான் எப்படி கத்துக்கிறது?
ஒரு வாத்தியார வச்சு கத்துக்கமா. அதான்.
வாத்தியாரா? சார் சார், நீங்களே வாத்தியாரா இருந்து எனக்கு சொல்லி தரீங்களா?
நானா?
ஆ பிளீஸ்.
ரொம்ப கஷ்டமான வேலைமா,
பரவாயில்ல,
கால்கையெல்லாம் வலிக்கும்.
எந்த வழி வந்தாலும் நான் தாங்கிக்கிறேன்.
ஓஹோ, அது சரிதான். இந்த காலத்துல உன்னை போலுள்ள பெண்களை எல்லாம் இதை கத்துக்கிறது பாதுகாப்புக்கு உதவும்.
என்ன சார்,
சரி, சொல்லித்தர்றேன். வர்ற வெள்ளிக்கிழமையிலன்னு சொல்லித்தர்றேன்.
வர்ற வெள்ளிக்கிழமையா? ஏன் நாளைக்கே ஆரம்பிச்ச என்ன?
ரொம்ப அவசரமா?
என்னங்க சரின்னு சொல்லுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்குமா, வெள்ளிக்கிழமையிலன்னு சொல்லித்தரேன்.
கண்டிப்பா நீங்க மறந்துடக்கூடாது.
ஓஹோ, நிச்சயமா. வைப்பேனா?
நான் இதே இடத்துல காத்துக்கிட்டே இருப்பேன்.
இதே இடத்துல காத்துக்கிட்டுமா.
வர்றேன்.
ஏன் இப்படி கோவமா உலாத்துறீங்க?
உனக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு தெரியும். நான் சொன்ன கட்டவன் இல்ல. இந்த வீட்டுக்கு வந்து போறதெல்லாம் உன்னுடைய முகத்துக்காக. உங்க அப்பா காசு கொண்டு நீங்கி வரல. சரி சரி சரி, உங்க அப்பா எங்க எப்ப வருவான்? அவருக்கே இந்த குத்தி
இந்த குறுக்கு கேள்வி கேட்கறதெல்லாம் உங்க ஸ்டேஷனோட வச்சுக்கோங்க.
ஸ்டேஷன்ல தான் வச்சுக்கிட்டதுக்கு பதிலே வரலையே. அட நான் தான் மச்சினா பரவாயில்ல, மதிக்க வேண்டாம். என் உடுப்பு அதோட கெட்டப்பு அதுக்கு மதிப்பு இல்ல. ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். இந்த ஃபைவ் not ஒன்ன பத்தி நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசுல?
வெறும் கான்ஸ்டபிள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
உடனே உடனே அதை மாத்து. கூடி சீக்கிரம் ஐயா ஹெட் கான்ஸ்டபிள் ஆக போறார்.
ஆமா, நினைச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு முன்னாடி அந்த செவன் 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 இருக்காரு, அவர் ஆயிடுவாரு ஹெட் கான்ஸ்டபிள்.
யாரே சிங்காரமா?
ஆமா, அவரே தான்.
அந்த செவன் செவன் செவனா?
ஆமா.
ஓடி போடி பைத்தியக்காரி. ரெண்டு நாளைக்கு முன்னால நான் மனசு வச்சிருந்தேன்னா அப்பவே ஆயிருப்பேன் ஹெட் கான்ஸ்டபிளா.
பின்ன ஏன் ஆகல?
விட்டுட்டேன் ஆளைய.
என்னது ப்ரமோஷனியா? ஆளையா?
ஆமா, இந்த சாமியார் வேஷம் போட்டுட்டு திருட்டுத்தனமா அவிரி வச்சுக்கிட்டு இருந்தானே, யாரவன்? அவன் தான் திருத்துற பூண்டிக்காரன். அவனை சைக்கிள்லயே துரத்துறேன். பாதி வழியில நிக்க வேண்டியதா போச்சு. ஏன்னா நான் போனது ஒன் வே டிராபிக்.
ம், இப்படி கேஸ் பிடிச்சா உங்களுக்கு எப்படிதான் ப்ரமோஷன் கிடைக்க போகுதுன்னு நானும் பார்க்க போறேன்.
எல்லா கேஸையும் நான் ஒன் வே டிராபிக்லயா பிடிப்பேன், ஒரேடியா பிடிப்பேன். எனக்கும் ப்ரமோஷன் கிடைக்கத்தான் போகுது. நீயும் குவார்டர்ஸுக்கு வந்துகிட்டா இருக்கிற, அப்புறம் பேசிக்கிற உங்க அப்பனை. என்ன ஆமா,
என்னக்கா மாமா நம்ம படி இல்லாம அளந்து கொட்டிக்கிட்டே இருக்காரு, நீயும் வாய பணத்து கேட்டுக்கிட்டே இருக்கியே. ஜெயா, இவருக்கு ப்ரமோஷன் கிடைச்ச உடனே நம்ம அப்பாவே ஒரு கை பாக்குறேங்கிறாரு. யார் நீங்களா? ஆமா, இவரே தான்.
ஏன் உங்க அப்பா விட்டுருவா?
இவர் சொல்றது ஒண்ணு நம்பாத, அத்தனையும் டூப்பு.
இந்தா, நீ பேசுற பேச்சுக்கு ஒரு செக்ஷனே இருக்குது, அதுலயே ஒண்ணு நான் புக் பண்ணுவேன்.
பண்றது தானே?
முடியலையே, மஃப்தியில வந்திருக்கிறேன், வரேன்.